என்ன பنده டாலையட் பம்மா ஐடி काढுது அது மட்டும் டாலையட் ஆ இன்ன ஒரே சமமாகுது எவ்சூட் செஞ்சீப்பா மீராட பாத்துல ஆ மாடா படியா சொல்லு பதையில ஆतरे சூது காட்டு मारயா தாங்க சூது காட்டையில அம்மா என்னிங்க மாட்டறாங்க நீடா மாட்டே போ சலே திருப்பு ஆபரே உட்றவா திருப்புடா நான் ஊறுற சிவா எப்படி எனக்கு ஒரு யோசனை இந்த சிலைகள் இங்கே எவ்வளவு அழகா இருக்கு ஆமா நம்ம கோட்டைக்கு தீக்கு போனா எவ்வளவு அழகா இருக்கும் என்னுடைய அண்ணன் பார்த்தா சொல்லுவது

ஏய் <laughs> உன்னுடைய பெயர் பட்டுப்பாடு சொல்லும் என்ன ஏய் மாய திறக்க கூட ஆமா உன் பேர் ஆமா உன் பேர் என்ன யா பேரு

என்ன நீங்க ரெண்டு பேர் மாஞ்சு மாஞ்சு அடிச்சுக்கிறீங்க

சொல்லு <laughs> சொல்லுாய <laughs> நாத்து வந்துருடா வா மூசனன் முன்ன வந்து ஆமா ப்ளேட் மட்டும் கேளடா ஏண்டா உன் ப்ளேஸ்ல பாக்கடா காந்தி மூர்த்தி சிச்சாரி கரும்பு கிள்ளுயாரி காந்தி மூர்த்தி சிச்சாரி கரும்பு கிள்ளுயாரி

நீச்சரி

நான் எங்கே தான் அவலூர்பேட்டை பக்கத்தில் தான் ஆடிக்கிறேன் ஆட்டோன்னா ஆ நல்லா உட்காந்து பார்க்குறாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அழகான ஊர்தான் சாப்பாடா ஆ சாப்பாடு எந்த குறை கிடையாதுமா ஆ மழையா இல்லை மழை ஒன்றும் இல்லை ஆ மழை வந்தால் நாங்கள் பணத்தை வாங்கின விட்டு இருப்போம் இல்லை மழை கிடையாது ஆ அயோஜா எப்போ ஆ வரம்போது கேவி தூங்க போது மூஞ்சி காலை களைப்பிச்சியா இப்போ என்னால வர முடியாது நான் ஏழு மணிக்கு தான் வருவேன் ஆ அழகாக உட்காந்து நாடகம் பார்க்குறாங்க நீ என்ன பண்ணுற பெரிய பையன் பத்து பானம் வாங்கினு நீ ஆளுங்க கிளம்பின சாப்பாடு நம்ம செஞ்சு போனோமா அவங்க செஞ்சு போனோமா சாப்பாடு நம்ம செஞ்சு போகிற மாதிரி தான் மீது சாப்பாடு வீடு கத்துனு வந்துரு நம்ம புளி ஊற்றி கட்டி சாப்பிட்டுக்கலாம் ஒரு வாரத்துக்கு நாங்கள் சாவு போய் வந்துருக்க தேவலோகத்து நாட்டி மலர் பெண் சம்பா ஊர்வசி ஆமா உங்களுக்கு இங்க என்ன வேலை ஐயா

நாட்டியும் ஆட முடியுமா முடியாதா முடியாது நாட்டியா ஆட முடியாதா மாறிக்காக <laughs> முகத்தை

மேனகை கட்டியா கேட்ட சொல்லு இவ பேர்தான் மேல கர காயம் புலங்காய் ஆடாக ஏ உலகத்து நாட்டி மாட பெண்கள் ரொம்ப உருவசி மேனகா துலர்த்தம அழக சுந்தரி ஆமா மூணு பேர் நீங்க இப்ப நாட்டி மாட வெச்சு யாரு நீங்க நாங்க நாட்டி இங்க ஆட வேண்டும் டேய் தேவலோகத்தில் மட்டும் தான் எங்க கை கால ஆடும் காண்டம் நல்லா ஆட முடியாது வந்தவளை பார்த்து போங்கடா வா இங்க

நீங்க எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் நாட்டி ஆட முடியாது ஆட முடியாது ஆட முடியாது